அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் டிஆர்பிக்கு. சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ப்ளஸ் வந்து இன்னொருத்தர் வந்து என்ன கேட்டிருந்தாருன்னா, என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு புக்ஸ் வந்து இருக்குது, ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா ரெண்டு மூணு புக்ஸையும் வந்து படிக்கணுமா, அதில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. எல்லா யூனிட் எல்லா புக்குமே படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. அதற்கான வீடியோ தான் அது. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டடி பிளான் ப்ளஸ் வந்து ஸ்டடி மெட்டீரியல் ரெண்டும் முக்கியம். ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது வந்து புக்ஸாக இருக்கலாம், அல்லது வந்து கைடு ஏதாவது கைடாக வச்சுருக்கலாம், அல்லது ஒரு ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட் நீங்கள் வந்து ஒரு கோச்சிங் கிளாஸஸோ ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டு போனீங்கன்னா அங்கே கொடுக்கக்கூடிய அந்த மெட்டீரியலாக இருக்கலாம். சரிங்களா, எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதுக்கும் ஸ்டடி பிளானுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நீங்கள் ஒரு யூனிட் நீங்கள் எந்த மேஜர் வேணாலும் இருக்கலாம். இந்த பிளானிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மேஜருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வேரி ஆகும். இப்போ உதாரணத்துக்கு என்னோடய மேஜர் வந்து நான் வந்து பாட்னி மேஜரு. என்கிட்ட இப்போ வந்து ஒரு மெட்டீரியல் இருக்குன்னு வச்சுங்க, யூனிட் பத்து யூனிட் இருக்குது. எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி வந்து பத்து யூனிட் தான் நினைக்கிறேன். ஒரு சில மேஜருக்கு வந்து அது வந்து சேஞ்சஸ் ஆகுது. இப்போ ஃபஸ்ட் யூனிட் இருக்குது. ஃபஸ்ட் யூனிட்டுக்கு நான் வச்சுருக்கக்கூடிய மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட அதில் ஒரு எண்பது பக்கத்துலேருந்து ஒரு நூறு பக்கம் இருக்குன்னு வச்சுங்களேன். அது உதாரணத்துக்கு தான். ஒரு சில பேர்த்துக்கு அது வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், ஒரு சில பேர்த்துக்கு அது வந்து என்னது டிக்ரீஸ் ஆகலாம். நூறுங்கிறது அதிகமாக கூட போகும், நூற்றி இருபது நூற்றம்பது அந்த மாதிரி போகும். இப்போ அந்த மாதிரி போகிறப்ப நான் இப்போ வந்து ஃபஸ்ட் யூனிட் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்னு வச்சுங்களேன். இப்போ ஃபஸ்ட் யூனிட்டு கிட்டத்தட்ட எத்தனை பேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணணும். சரிங்களா, ஒரு நூறு பக்கம் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நூறு பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வச்சுக்குவோம். இப்போ இந்த நூறு பக்கம் நான் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் படிக்கிறேன்? ஆல்ரெடி நம்ம வந்து ஒர்க்கிங் நான் ஒர்க்கிங் எல்லாமே வீடியோ போட்டிருக்கோம் அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி. இப்போ நான் ஒரு நாளைக்கு ஃபுல் டே டிஆர்பிக்காக படிக்கிறேன் அப்படின்னா ஒரு அஞ்சு மணி நேரம் இருக்குன்னு வச்சுக்கலாம், இல்லை ஒரு எட்டு மணி நேரம் இருக்குது என்கிட்ட. நான் ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை பேஜஸ் வந்து என்னால் படிக்க முடியும்? ஒரு ரெண்டு பேஜஸோ அல்லது த்ரீ, அது வந்து அந்த படிக்கக்கூடியவங்களுக்கு ஏற்ற மாதிரி. சரிங்களா, ஒரு சில பேர் என்ன ரொம்ப நல்லா படிப்பாங்க, பத்து பேஜ் கூட ஒரு மணி நேரத்துக்கு படிப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. ப்ளஸ் வந்து நோட்ஸ் எடுக்கிறது இந்த மாதிரின்னு வச்சுங்களேன். மினிமம் ஒரு நான் ஒரு ஒன் ஹவர்ஸுக்கு வந்து ஒரு two to three page minimum நம்ம வந்து ரெண்டு பக்கமாக வச்சுக்குவோம். இந்த ரெண்டு பக்கமாக இருக்கிறப்ப ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு, அஞ்சு மணி நேரம் படிக்கிறப்ப அது வந்து என்னது பத்து பேஜஸாக போகும். ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் படிக்கிறோன்னு வச்சுங்களேன், அது வந்து பதினாலுலேருந்து பதினஞ்சு பேஜஸ் போகும். அப்போ ஒரு பதினஞ்சு பக்கம் படிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நாட்கள் தேவை அப்படின்னா ஒரு நாள் தேவை. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு பேஜ் அப்படின்னா ஏழு மணி நேரத்துக்கு பதினாலு பதினஞ்சு பக்கம்னு வச்சுங்களேன். ஒரு பதினஞ்சு பக்கம் படிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒன் டே தேவை. அதே வந்து என்கிட்ட நூற்றம்பது பக்கத்தில் அந்த யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டை நான் எத்தனை நாளில் கவர் பண்ண முடியும்? பத்து நாளில் கவர் பண்ண முடியும். சப்போஸ் நான் வந்து ஒர்க்கிங்கு போகிறேன் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் வந்து என்ன பண்ணும், இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா, இப்போ அது அதுக்கும் ஸ்டடி பிளானுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டைம் டேபிள் ஒரு ஒரு நோட்டோ அல்லது ஏதோ ஒன்று எடுத்து யூனிட் ஒன்று சரிங்களா? இப்போ யூனிட் ஒன்றில் எத்தனை பேஜஸ் இருக்குது அப்படின்னு போட்டுருங்க. நூறு பக்கம்னா நூறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க, சரிங்களா? அப்போ அந்த நூறு பக்கம் யூனிட் ஒன்று நூறு பக்கம் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா day one, day two, day three அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாளைக்கு உங்களால் எத்தனை பக்கம் படிக்க முடியும். இப்போ ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்து பக்கம்னு வச்சுங்களேன், அதில் நூறு பக்கம் இருக்குன்னா ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் டே போட்டுருங்க. நீங்கள் வந்து காலண்டரில் இருக்கக்கூடிய டேவே போடுங்க, இத்தனை நாள்லேருந்து இத்தனை நாள். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து டேட் வந்து பத்து, இந்த பத்தாம் தேதியிலேருந்து அடுத்து இருபதாம் தேதிக்குள்ளே நான் வந்து என்ன பண்ணணும், இந்த யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டடி பிளானை போடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு அது வந்து பெட்டராக இருக்கும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி கால்குலேட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு சில யூனிட் வந்து நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து அதிகமாக இருக்கலாம், ஒரு சில யூனிட் நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து என்னது கம்மியாக இருக்கலாம். அதனால் உங்களுடைய ஸ்டடி மெட்டீரியலை வச்சு உங்களுடைய ஸ்டடி பிளானை போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிடும் அதை வந்து மூணு மாதத்தில் கம்ப்ளீட் பண்ண முடியுமா அல்லது வந்து ஆறு மாதம் ஆகுமா அப்படிங்கிறது உங்களுடைய இதை பொறுத்து. அதுக்கடுத்து இன்னும் ஒரு சில பேர் கேட்ட டவுட் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு யூனிட் கம்ப்ளீட் பண்ணுறது எத்தனை புக்ஸு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இது வந்து ஒரே கண்டென்ட்டு ரெண்டு மூணு புக்ஸாக கூட வச்சுருப்பாங்க. அப்போ அதில் எது உங்களுக்கு வந்து பெட்டராக தெரியுதோ அந்த புக்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி அது வந்து எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அல்லது ஒரே மெட்டீரியல் தான் இருக்குது அப்படின்னா அந்த மெட்டீரியல் இருக்கக்கூடிய பேஜஸ் வந்து கவுண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஸ்டடி பிளான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இருக்கும். ப்ளஸ் வந்து வீக்லி பிளான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். வீக்லி பிளான்ஸ் அப்படின்னா அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான். இப்போ பத்து நாள் இருக்குது அப்படின்னா அந்த பத்து நாளில் ஒரு யூனிட், அப்போ ரெண்டாவது யூனிட் அடுத்த பத்து நாள். அது சப்போஸ் வந்து நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து நூறு பக்கம் இருக்குது, அதை வந்து கொடுத்துட்டேன், நூறு பக்கத்துக்கு ஷெட்யூல் போட்டுட்டேன். என்னால் நூறு பக்கத்தில் வந்து என்ன பண்ண முடியல, கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னா அடுத்த நாள்லேருந்து ஒரு இருபது பக்கம் சாரி அடுத்த நாளில் அதை வந்து அந்த ஷேர் பண்ண பாருங்கள். இல்லைன்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்த யூனிட் வந்து என்ன பண்ண பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ அதுலேயுமே நம்ம வந்து ஒரு ரெண்டு யூனிட்லேயே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பண்ணிக்கணும்னா அப்போ நமக்கு வந்து என்னது ஒரு நாளைக்கு படிக்கிறதுக்கான அந்த ஷெட்யூல் வந்து நம்ம எங்கேயோ மிஸ் பண்ணுறோம். அப்போ நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும். அதனால் உங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் அது புக்ஸாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அந்த புக்கில் உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? மோஸ்ட்லி வந்து நீங்கள் வந்து ஒரு கிளாஸஸ் போகிறீங்க, ஏன்னா நம்ம நம்மளோட சப்ஜெக்ட் தெரியும், மாஸ்டரு பிஜி முடித்தாதான் இதுக்கு நம்ம வந்து என்னது எலிஜிபிள். அதனால் நம்ம ஓரளவுக்கு ஃபுல்ஃபில்லாக தெரியலனாலும் ஓரளவுக்கு நமக்கு தெரியும் இந்தந்த கண்டென்ட் எல்லாமே படித்தா இது வந்து ஓகே, இது எல்லாமே கவர் ஆகுது அப்படிங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு நமக்கு வந்து தெரியும். அப்போ அந்த கண்டென்ட் எல்லாமே படிங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு தெரியல, டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட சீனியர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேளுங்க. நியர்பை யாராவது ஒருத்தராவது நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தவங்களாவது டிஆர்பிக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, படிச்சிருப்பாங்க. அது வேறு மேஜராக கூட என்ன பண்ணலாம், இருக்கலாம். அவங்கள்ட்ட போய்கிட்டு கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், டவுட் கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுடைய மேஜர், சரிங்களா? இப்போ அவங்க வந்து ஃபிசிக்ஸாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட போய் கேளுங்க. கெமிஸ்ட்ரி யாராவது உங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்க, ஏன்னா அவங்க ஜாப் போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வட்டாரத்தில் யாராவது தெரியும். சரிங்க, நான் அவங்கள ஒருத்தவங்க சொல்கிறேன், அவங்கள்ட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி போய் கேட்டால் தான், நம்மளே போய் எப்பயுமே கேட்டால் தான் நமக்கான விடை வந்து என்ன பண்ணும், கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து என்னது கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டடி பிளான் போட்டிங்க அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஒரு கம்ப்ளீட்டாக ஸ்டடி மெட்டீரியல் வச்சுருந்தா அது ரொம்ப ஈஸி. சப்போஸ் நான் வந்து டிஃப்ரெண்ட் புக்காக வச்சுருந்தேன் அப்படின்னா அந்த டிஃப்ரெண்ட் புக்கில் நீங்கள் படிக்கக்கூடிய கண்டென்ட் எத்தனை எத்தனை பேஜஸ் வந்து இருக்குது. ஒரு மூணு புக்கு வச்சுருக்கீங்கன்னா மூணு புக்லேயும் அந்த கண்டென்ட் இருக்குது. அதாவது ஒரே மாதிரி கண்டென்ட் இல்லை, ஒரு யூனிட்டில் இருக்க டிஃப்ரெண்ட் கண்டென்ட், சரிங்களா? அது வந்து மூணு புக்ஸில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா இப்போ வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் அந்த ஃபஸ்ட்டு புக்கில் அந்த யூனிட் எத்தனை பேஜ் இருக்குது, இன்னொரு புக்கில் அந்த யூனிட்டில் எத்தனை பேஜ் இருக்குது, இன்னொரு புக்கில் எவ்வளோ இருக்குது, அந்த பேஜஸ் நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து கணக்கு பண்ணி பாருங்கள். உங்களால் எத்தனை பேஜஸ் வந்து அந்த புக்ஸில் வந்து என்னது படிக்க முடியும்னு பாருங்கள், சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பிளானை போடுங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது study plan. One day, one week, one month அப்படின்னு போடுங்க. ரொம்பவே அது வந்து என்னது பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணலைன்னா அது கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் வந்து அதிலே உங்களுக்கு தெரிஞ்சும் நம்ம இதெல்லாமே ஃபாலோ பண்ணுறோம், இதெல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணாமல் இருக்கோம், ஃபாலோ பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதனால் அந்த மாதிரியான ஸ்டடி பிளானை நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கிட்டு உங்களை ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு டெஸ்ட் எழுதி பார்க்கணும் இருக்கும். அதுக்கான டைமிங் எல்லாமே ஒதுக்கிங்க. ஃபுல் டே நீங்கள் வந்து டிஆர்பிக்குன்னு இறங்கிட்டேங்க அப்படின்னா டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் போட்டு அதுக்கான டெஸ்ட்டு இதெல்லாமே என்ன பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். இதெல்லாமே என்னுடைய இதில் நான் ஆல்ரெடி ஒரு சில வீடியோஸ்லையுமே சொல்லியிருப்பேன். என்னுடைய நோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எழுதி தான் வச்சுருப்பேன். இந்த டைம் அப்படின்னு நான் எங்கே உட்காந்து படிக்கிறேனோ அந்த இடத்துல இது என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா பேஸ்ட் பண்ணியிருப்பேன். ஒரு பேப்பரில் எழுதி இந்த டைமுக்கு இது எல்லாமே படிக்கணும், இது வந்து டெஸ்ட் எழுதணும். அதுக்கடுத்து என் நோட்டில் அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி திருப்பி கிறுக்கி கிறுக்கி தான் இருக்கும். என்ன அப்படின்னா அது எல்லாமே ஷெட்யூல், இது இத்தனை பக்கம் இருக்குது, இது படிக்கணும், இது வந்து படிக்க முடியல, எதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரியான இது இருக்கும். அதனால் இதோட கம்பேர் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. புரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். புரியலனா எதை என்ன விஷயம் உங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.